என்ன சொல்கிறது பாருங்கள், எப்படி ஒரு ஒரு வழியாக ஆக்கி வச்சிருக்கு நம்ம சென்னையை. இங்கே பாருங்க, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மேகம்லாம் கலைஞ்சு போயிட்டு ஒரு பிரேக் விடுதுன்னு நினைக்கிறேன். பார்த்தா திருப்பி அடுத்த ஒரு என்ட்ரிக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. I think so. பாருங்கள், யாரெல்லாம் என்னோடய சேனல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டுக்கிட்டேயும் இப்படி தான் இருக்கான்ட்டு நீங்கள் சொல்லுங்கள். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மேகம் கலைஞ்சு போகிறத நீங்கள் லைவாக பார்ப்பீங்க. அதுக்காக தான் நான் லைவ் போட்டிருந்தேன் நான். ஆக்சுவலாக இருங்க, நான் கேமரா நல்லா தொடச்சிட்டு காட்டுறேன். தெரியுதா உங்களுக்கு? யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். Because so many இது இருக்குது. ஏன்னா ரொம்ப ஒரு முரட்டுத்தனமாக இருக்குது. நம்ம சென்னையன்ஸ் வந்து பல இதுவை பார்த்துருப்போம் நம்ம, பட் இந்த மாதிரி வந்து பார்த்ததே இல்லை. என்ன இந்த மாதிரி புதுசாக சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? இதெல்லாம் பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? என்ன சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? Which means எப்படி சொல்கிறது, மழையில் வந்து நியூஸ் சேனலில் சொல்லுவாங்க என்னென்னா, இந்த மாதிரி வருது, இந்த புயல் வருது, அந்த புயல் வருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வரவே வராது. சென்னையன்ஸ் வந்து ஆல்ரெடி நிறைய புயலை பார்த்தவனுங்க, வரவே வராது. பட் இன்னைக்கு சொன்னானுங்களா இல்லையான்னு தெரில, நான் நியூஸ் சேனலும் பார்க்கல, கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். பாருங்கள், அது பார்த்தா இவ்வளோ இதுவாக வந்திருக்கு. ஒரே மேகமூட்டமாக எப்படி இருக்குது பாருங்கள், ஏரியாவே ஒரே இருட்டாக இருக்குது. மணி என்ன ஆகுது, அதுக்குள்ளே லைட் போட்டாங்க பாருங்கள். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு போயிட்டுருக்கு கைஸ். ரொம்ப டேஞ்சராக இருக்கும் போல் போக போக. இப்போவே இப்படின்னா எப்படி? இது தெரியுதுங்களா உங்களுக்கு? அப்படியே மூவிங்கில் இருக்கிறது, க்ளவுட்ஸ்லாம் மூவிங்கில் இருக்கிறது தெரியுதுங்களா? பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இவ்வளோ இருக்கும்ன்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, அந்த மாதிரி இருக்குது. ஷோ யோ, என்ன தான் நடக்க போகுதோ கைஸ். ஆனால் something has to be happened. My God, ஒரே காற்றும் புகை மண்டலமாக தான் இருக்குது. நான் சொல்லணும்னா இதுதான் நான் என்னால் சொல்ல முடியும். எவ்ரி ஒன் சேஃபாக இருங்க, என்ன இதுனாலும் சேஃபாக இருங்க. ஓகே, வீட்லேயே இருக்கிறது பெட்டர்னு நினைக்கிறேன் நான். பாருங்கள், நான் அன்எக்ஸ்பெக்டடாக தான் நான் லைவ் போட்டேன் நான், இதை காட்டணும் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், தென்னை மரமே என்ன ஆயிடுச்சு பாருங்களேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படிலாம் இருக்கும்ன்ட்டு. அப்படியே இருட்டின மாதிரி ஆயிடுச்சு. பாவம் இந்த காக்கா குருவிங்கெல்லாம் எங்கே தான் போய் தங்கும்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். டிசம்பர் ஒன்று இன்னைக்கு. இன்றைக்கி ஒன்றாந்தேதியே வச்சு செய்கிற அளவுக்கு இருக்குது. போன மாதம் தான் சம்பளம் வாங்கியிருப்போம். மாத கடைசியில் யாரெல்லாம் வேலைக்கு போகிறீங்களோ அவங்களாம் சம்பளம் வாங்கியிருப்பீங்க. பட் அந்த சம்பளத்தை வச்சு செய்யணுன்றதுக்காகவே ஒரு புயல் ரெடி ஆகிருக்கு போல். வீட்டில் வந்து ஓட்டு வீட்டிலலாம் இருக்கீங்கன்னா கொஞ்சம் இதுவாக இருங்க. இந்த மாதிரிலாம் நான் எதிர்பார்த்ததே இல்லை. சென்னை பாருங்க, இங்கே க்ளவுட்ஸ்லாம் மூவ் ஆகுது தெரியுதுங்களா? இது ஏன் நான் லைவ் போட்டிருக்கேன்னா, ஆக்சுவலாக நம்ம சென்னையில் இருக்கவங்க வந்து எவ்வளோ புயலை பார்த்துருப்போம் நம்ம. பட் ஆனால் இந்த புயல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. இது சென்னையில் புயலே இல்லை ப்ரோன்லாம் சொல்லாதீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, எப்பயுமே டிவியில் சொல்லுவாங்க, அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடக்கும். பட் ஆனால் இந்த வாட்டி பாருங்கள், டிவியில் சொன்னானுங்களா இல்லையானு தெரியல, நான் நியூஸ் சேனலும் பார்க்கல. ஆனால் அந்த அளவுக்கு அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த காக்கா குருவிங்கெல்லாம் பாவங்க பாருங்க, குட்டி குட்டியாக தெரியுதுங்களா? இதுங்கெல்லாம் எங்கே போய் தங்கும்னே தெரில. சும்மா கூடு இருந்தாலே களைச்சிட்டு போய் இதுவாகிடும். பட்டு பாவமாக இருக்குது எனக்கு. எல்லா உயிரினத்தையும் ஒன்றாவே பார்க்கணும் நம்ம. நம்ம ஒரு வீடுன்னு இதுவாகிருக்கும். நான் நிறைய ஸ்ட்ரீட் டாகையும் பார்த்தேன், ரோட்டில் பார்த்தேன். அப்படியே மழையிலேயே அந்த சாப்பிட்டுட்டு அந்த சாதம் அந்த இலைலாம் போடுவாங்க பார்த்தீங்களா, வாழை இலை, அதெல்லாம் வந்து அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. பாவம் குழந்தை வந்து மழையிலே நனைஞ்சிக்கிட்டு வாழை வந்து அடக்கி சுருட்டிக்கிட்டு அப்படியே இதுவாகிருக்கு. சாப்பாடும் வைக்க மாட்டாங்க. சும்மாவே நம்ம நாட்டு ஆளுங்க வந்து சாப்பாடை வைக்க மாட்டாங்க. பட் இது ஒரு மேண்டட்ரியாக இருக்குது பாருங்கள். இப்போயே லைட் போட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்களேன். ச்சே, இதுவே ஒரு ரகமாக இருக்குல்ல. நான் ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ளே போகணும் போல், அந்த அளவுக்கு கொஞ்சம் இருட்டிருச்சு. சட்டுன்னு மழை அடிச்சிரும், வேகமாக போயிடணும். ஓகேங்களா? ஸோ எவ்ரி ஒன் யாராக இருந்தாலும் கொஞ்சம் சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். வீட்டில் யாருனா இருந்தாங்கன்னா தயவு செய்து அவங்களுக்கு வந்து சொல்லுங்கள். ஆட்டோ பின்னாடி, இந்த பஸ்ஸு பின்னாடி, அப்புறமா கார் பின்னாடிலாம் போகக்கூடாது. ஏன் இதை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, அவங்க நாலு நாலு வீல் இருக்குது அவங்களுக்கு. அந்த வீலோட நம்ம பைக்கு ஆஸ் அ பைக்கர் வந்து நான் பைக்குக்கு மட்டும்தான் இது சஜஷன் சொல்கிறேன். அவங்க வந்து இப்போது ஆட்டோலாம் போகுதுன்னா நாலு வீலு பின்னாடியே நம்ம போயிட்டுருக்கோம். அந்த வீலில் பார்த்தா அவங்க குழி இருந்ததுன்னா வந்து அவங்க நடுவில் விட்டுடுறாங்க அதை. ஓகேங்களா? அப்போ நடுவில் விடும்போது நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய இடத்துல வந்து பள்ளத்தில் நம்ம வண்டி போய் டயர் போய் மாட்டிக்குது. நான் நிறைய வாட்டி பட்டுட்டேன், அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ எவ்ரி ஒன் சேஃபாக வெளியே போகும்போது ட்ரைவ் பண்ணுங்கள். சேஃபாக போயிட்டு சேஃபாக வீட்டுக்கு வாங்க. மழை வெயில்லாம் இரு புயல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் வேலையை வந்து தவிர்த்துருங்க. வெளியே போகிறதே வந்து தவிர்த்துருங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன்னா மழையிலேயும் போய் உழைக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ஒரு நாள் வேலை போனாலும் பரவாயில்ல. ஸோ வீட்டில் சேஃபாக இருங்க. நாலு வண் நாலு வீல் உள்ள வண்டி பின்னாடி போயிடாதீங்க. ஏன்னா நிறைய பள்ளம் இருக்குது, ஆட்சியும் வரப்போகுது, எல்லாமே வரப்போகுது. இன்னும் ரோடு போடாமல் இருக்காங்க. ரோடு போட்டாலுமே மழை காலத்தில் எப்படி போடுவானுங்கன்னு தெரியல. சும்மாவே போட மாட்டாங்க, எப்படி போட போகிறாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்கள், இந்த தென்னை மரம் எப்படி ஆயிடுச்சு. காற்று அடித்து அடித்து பாதி கிளை கீழே சரிஞ்சு விழுந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்ம பார்த்ததும் இல்லை சென்னையில். ஆனால் இந்த இது வாட்டி நான் ரொம்ப இதுவாக இருக்கேன். பாருங்கள், முன்னாடி ரொம்ப எவ்வளோ வெள்ளையாக இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ வெளியே போகும்போது பள்ளம்லாம் பார்த்து போங்க. நடந்து போகிறவங்க வந்து பைக்கர்ஸ் வந்து என்ன பண்ணுறானுங்கன்னா அடிச்சுட்டு போகிறானுங்க, சேர வாரி தான் அடிக்கிறானுங்க மேலே.
வரோம் போகிறோன்னு இல்லை, முன்னாடி கை காட்டினா கூட பரவாயில்ல அப்படின்ட்டு அவனுங்க எங்கே தான் அவ்வளோ வேகமாக போகிறானுங்கன்னு தெரியல. ஸோ எல்லாருக்கும் கொஞ்சம் வீட்டில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணி சொல்லுங்கள் அவங்களுக்கு. வெளியே போகும்போது கொஞ்சம் பொறுமையாக போங்க, மேலே யார் மேலேயும் சேறு அடிச்சிடாதீங்க. ஏன்னா இது அட்வைசபிள் ஒன். ஏன்னா எல்லாருமே வெளியே போயிட்டு அந்த சேரோடு போனால் எப்படி இருக்கும் சொல்லுங்கள், நமக்கே கஷ்டமாக இருக்கும்ல. நீங்களும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? நான் இதை சொல்லணும்னு ரொம்ப மனசில் பட்டுக்கிட்டே இருந்தது. அப்புறமா எதனா ஸ்ட்ரீட் டாக் எதனா ஒரு டாக்ஸ் எதனா பார்த்தீங்கன்னா தயவு செய்து அட்லீஸ்ட் ஒரு பிஸ்கெட்டாச்சும் வாங்கி போடுங்க. ஏன்னா நார்மல் நாள்லேயே நம்ம ஆளுங்க வந்து சாப்பாடு போட மாட்டாங்க. ஸ்ட்ரீட் டாகுங்களுக்கு அப்போ யார் தாங்க சாப்பாடு போடுறது? ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஒரு எதனா ஒரு தோணுச்சுன்னா டீ குடிக்க ஓரம் நிறுத்துவீங்க, பஜ்ஜி சாப்பிட ஓரம் நிறுத்துவீங்க. அந்த டைமில் வந்து ஏதோ ஒரு ஒரு இது வந்து ஒரு நல்லது பண்ணிட்டு போங்களேன் ப்ளீஸ். தயவு செய்து நான் ரெக்வஸ்ட் இல்லை, ரொம்ப கெஞ்சியே கேட்டுக்கிறேன். ஏன்னா கெஞ்சி கேட்குறதுல ஒன்றும் நம்ம குறைஞ்சிட மாட்டோம், சரிங்களா? அதனால் எதனா ஒரு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஓரம் ஒதுங்குற டைம் எதனா ஒரு டாக் பார்த்தீங்கன்னா தயவு செய்து ஒரு அஞ்சு ரூபா பிஸ்கெட்டோ இல்லை பத்து ரூபா பிஸ்கெட்டோ வாங்கி போடுங்க, சரிங்களா? அது ஒரு நல்லதாக இருக்கும், சரிங்களா? கொஞ்சம் மழையில் போகும்போது பிரேக்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக அடிங்க. ஏன்னா இது மாதிரி நான் கொடுமையை பார்த்ததே இல்லை, இந்த அளவுக்கு இருட்டிருச்சு. சரி, நான் கீழே போகிறேன், லைவை முடிக்கிறேன் நான். ஏன்னா கொஞ்சம் ரொம்ப ஓவராக இருக்குது, அப்புறம் நம்மளும் வெளியே ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? எவ்ரி ஒன் யார் வெளியே போனாலும் பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க. வீட்டில் உள்ள ஆட்களை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. ரொம்ப மழையாக இருந்ததுன்னா தயவு செய்து வேலைக்கு லீவ் போடுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? Thank you guys, thank you. நான் லைவை முடிக்கிறேன் நான். எவ்ரி ஒன் சப்போர்ட் பண்ணலன்னா நம்ம சேனல் சப்சோ சப்போர்ட் பண்ணுங்கள் தயவு செய்து, ஓகேங்களா? நம்ம சேனலில் நல்ல நியூஸ் தான் வரும். எங்கே வெளியே போனாலும் பத்திரமா போங்க. நான் பல தடவை அதுதான் சொல்லுவேன், ஓகேங்களா? ரொம்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிடும் போல். ஸோ பார்த்து பத்திரமா இருங்க எங்கே போனாலும், ஓகேங்களா? என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது நான் இப்போவும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணணும் அந்த நோக்கத்துக்காக இல்லை, அட்வைஸ் பண்ணணும் எல்லாருக்கும். நம்ம என்னோடய வயசு வந்து அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு இல்லைனாலுமே நீங்கள் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வயசு என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறது பெட்டர், ஓகேங்களா? Thank you guys, see you in the next video. Bye bye. நான் லைவை முடிக்கிறேன், மீண்டும் சந்திப்போம் அடுத்த லைவில். Thank you.